To Sunthari paati samayal. இன்றைக்கி இட்லி, தோசை, ஆப்பம், தேங்காய் தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம், இந்த சைஸில் நல்லா செவத்த பழமாக இருக்கணும், நல்லா பழமாக இருக்கணும், இருந்தால் தான் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆறு பழம் ஏழு பழம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி, உப்பு உங்கள் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிறலாம். டேஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து குறைச்சி கூட போட்டுக்கிடுவாங்க. இவ்வளோ உப்பு போட்டால் சரியாக இருக்கும். தாளிக்க கடுகு உளுந்து, நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த த செய்யணும் இந்த தாளிப்பு. இப்போ ஒரு வடைச்சட்டியில் சட்டி காயவும் ஒரு குழி ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, இது கொஞ்சம் வதங்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி இந்த சைஸில் க கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன். இந்த வங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், சீக்கிரம் வதங்கும். இது ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சு தக்காளியை சேர்க்கலாம். இந்த இந்த மாதிரி க கண்ணாடி இதை கண்ணாடி க பக்குவம்னு சொல்லுவோம்ல, ஒரு மாதிரி கிளாஸி லுக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி வரவுமே தக்காளியை போடலாம்.
ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு இப்போ இதுக்கு தே தேவையான பொடியெல்லாம் போட்டுடலாம். எடுத்து வச்சுருந்தோம்ல ஏற்கனவே, மஞ்சள் தூள், சோம்பு தூள், மிளகா பொடி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, எல்லா தூளையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி வந்து நல்லா கலரணும். இந்த உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் நல்லா அந்த தோல் எல்லாம் இந்த சதப்பகுதி தோலெல்லாம் அப்படியே நல்லா கலந்து வேகணும். அதுக்கு கொஞ்ச நேரம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கிடும். ஆ இப்போ தக்காளியை போட்டு இப்படி கிண்டிட்டு பொடி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம், உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா அப்படியே கலண்டு வேகணும். அதுக்கு ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வர அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செய்ய வேணாம். நம்ம நல்லா வதங்கட்டும். ம் மூடியை திறந்துட்டோம். அப்போ எப்படி இருக்குன்னு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருக்கும். பார்த்தீங்களா? நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிறது மாதிரி இருந்தாலும் இந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நம்ம உடச்சி விடணும். கொஞ்சம் நேரம் இந்த இப்படியே செஞ்சோம்னா அது நல்லா அப்படியே கலண்டுரும், தனித்தனியாக கலண்டுரும். கொஞ்ச நேரம் அந்த மாதிரி பண்ணி விடணும். இந்த தக்காளி மட்டும், தக்காளி இதுவும் நல்லா இதை எண்ணெய் கக்கி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்துலையே நம்ம ஊற்றினோம்னா அந்த எண்ணெயும் மேலாப்பில் கக்கி வந்துடும். அந்த அளவுக்கு இது வந்து இதாகும். ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இந்த மாதிரி செய்யல கொஞ்சம் கூட்டிக்கோங்க ஃப்ளேமை. கொஞ்சம் தெறிக்கும். பிகினர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா தான் அது வந்து அந்த தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகும். இனி மூடி வச்சிடலாம். இனி அடுத்த தடவை பார்க்கலாம். எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கும். அடுத்த தடவை பக்கையில் திறந்து பார்க்கலாம். சொன்னேன்ல, நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா கலண்டு வந்துருச்சு பாருங்கள். ஸ்மாஷ் பண்ணவும் உங்களுக்கு அப்படி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நடுவில் நடுவில் அந்த நல்லா கரண்டியை வச்சு நல்லா அந்த தோலும் அந்த சதப்பகுதியும் கலர்றது மாதிரி நல்லா அப்படியே த நான் எப்படி செஞ்சேன் அப்படியே தட்டி விட்டேன்ல, அந்த மாதிரி நல்லா அப்படி செஞ்சு விட்டிங்கனாவே நல்லா அது கலண்டுரும். இப்போ சரியாயிடுச்சு, நல்லா கரெக்டான பக்கத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றுறேன். இப்போ இட்லிக்குன்னா கொஞ்சம் நல்லா நல்லாவே திக்னஸ் வரலாம். தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம். தேங்காய் தோசைக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கலாம். ஆப்பத்துக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், ரெடி ஆயிடும் சட்னி. மூடி வைக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஃப்ளேமை கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லில் வைக்காமல், ரொம்ப சிம்லேயும் இல்லாமல் மீடியமாக ஃப்ளேமை வச்சுட்டு த கொதிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்தா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சாவே தாராளம். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சு கொஞ்சம் சட்னி திக்காக வரணும். காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டோம். ம் திறந்து பார்த்துருவோம். ம் போதும். ம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், முடிஞ்சிருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற. இந்த இட்லிக்கு இந்த தக்காளி சட்னி நல்ல காம்பினேஷன். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு இட்லி சாப்பிட்ற பிள்ளைங்க நாலு இட்லி கூட சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.